S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எனக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட நல்ல பிரீடில் இருக்கக்கூடிய ஒரு H F சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு வந்து யார் யாருக்கு பயனளிக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு பண்ணையாளர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாடு பயன் கொடுக்கும். அதையும் தாண்டி அதிக கறவை திறனில் வீட்டு தேவைக்கு மாடு வேணும், மாட்டை வாங்கி வளர்த்தி பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த H F மாடு ரொம்பவும் பயனளிக்குங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, என்ன சினைத்தன்மையில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரிஜினல் ப்ரீடு ஹெச்எஃப்ங்க. மொட்டை டைப்பில் செம குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா பஞ்சாப் ரக மாடுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல தரமான மாடாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு ஐந்து முதல் ஏழு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல செம குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடு. அந்த இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்தாலே போதும். அதே கறவையை சொல்லி நாங்கள் கொடுக்குறோம். அதிகமாக சொல்லி கம்மியாக கறந்தாலும் தவறாயிடும். இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கறந்தாலே போதும் அப்படின்றாங்க. கூட கறந்தாலும் சந்தோஷம்தான் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். நல்ல உயரமான மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடு, நல்ல சைஸில் இருக்கு. குவாலிட்டினா இப்படி ஒரு மாடு அமைஞ்சிருக்கணுங்க. நல்ல தரமான ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறாரு மாட்டுக்காரு. முகலட்சணம்லாம் சும்மா வேற லெவலில் இருக்குங்க. அருமையான முகலட்சணத்தில் நல்ல மொட்டை மாடாக இருந்தாலும் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். மாடு பார்க்கறதுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டியில் அருமையான உடல் அமைப்பில் நல்லா நீட்டு போக்கில் தான் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மடி பாருங்க, செம்மையாக எடுத்திருக்கு. இன்னமும் மடி எடுக்குங்க. நல்ல தரமாக இன்னும் கூடுதலான மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நாலுமே பூ காம்புகள் தான். மிஷின் கறவைக்கு ரொம்பவும் உகந்ததாக இருக்கும். கை கறவைக்கும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அந்த மாட்டை பொறுத்த அளவில். டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் இருந்தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். சரி, விலை என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டோம்னா ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான சூப்பரான ஒரு சினை மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நன்றி.